இன்றைக்கு நாம் பார்க்கப் போகின்ற கதை என்னவென்றால், மறக்கப்பட்ட ராகம். சரிவாங்கோ, கதை கேட்கலாம். மருவம் என்ற கிராமத்தில் பறவைகளின் கீச்சல்களுக்கே கேட்கும் வண்ணம் வீசும் காற்று பழைய புராணங்களை சொல்லிக் கொண்டே இருந்தது. அந்த கிராமத்தில் ஆரவ் என்ற இளைஞன் வீணை வாசிப்பதில் மிகவும் வல்லவனாக இருந்தான். அவன் விரல்கள் வீணையின் தூய கம்பிகளில் நடனமாட விண்மீன்களும் கூட சிறிது நேரம் கானலில் நடக்கும். அன்று ஒரு நாள் மாலை பொழுதில் வழக்கம் போல ஆற்றங்கரையில் வீணையை வாசித்துக் கொண்டிருந்தபோது மூதாட்டி ஒருவர் அவனை அணுகினாள். வெள்ளை முடியாற்றைப் போல அவள் தலையில் அசைந்தது. அவள் கண்களில் காலத்தின் ரகசியங்கள் ஒளிந்திருந்தன. ஆரவ்வை பார்த்து, நீ மிகவும் அழகாக வீணை வாசிக்கிறாய், காற்றின் மெல்லிய ஓசையைப் போல் என்றாள் அந்த மூதாட்டி. ஆனால் நீ ஒரு நாள் மறக்கப்பட்ட ராகத்தை யாரும் வாசித்துக் கேட்டதுண்டா என்று கேட்டால். ஆரவ் குழப்பத்துடன் மூதாட்டியை பார்த்தான். என்னது, மறக்கப்பட்ட ராகமா? மூதாட்டி ஆம் என்பது போல தலை அசைத்தாள். நீண்ட காலங்களுக்கு முன்பு அது ஒரு தெய்வீக ராகம், ஒரே ஒரு முறையே வாசிக்கப்பட்டது. அது மிகவும் சக்தி வாய்ந்தது. உடைந்த மனதை ஆற்றலூட்டவும் கவலையை நிவர்த்தி செய்யவும் தேவதைகளை கூட அழவைக்கக்கூடியது. அவ்வளவு சக்தி வாய்ந்த ராகம். ஆனால் அது ஒருமுறை மட்டும் வாசிக்கப்பட்டவுடன் அந்த ராகம் காலத்தால் மறக்கப்பட்டது. மூதாட்டி சொல்லச் சொல்ல ஆரவின் மனம் ஆவலுடன் துடித்தது. அந்த ராகத்தை மீண்டும் கண்டுபிடிக்க வேண்டும் என்றான். மூதாட்டி லோசாக்கச் சிரித்தாள். நீ உலகத்தை சற்று கவனமாக கவனி, அது உனக்கு வழி காண்பிக்கும் என்று கூறினாள். அன்றிலிருந்து ஆரவ் பிரயாணம் செய்யத் தொடங்கினான். அவன் மரங்கள் முணுமுணுக்கும் ஓசையை, குழந்தைகள் சிரிக்கும் இனிமையான சத்தத்தை, மழை பெய்யும் இசையை கேட்டான். நாடோடிகளோடு தானும் சேர்ந்து வீணையின் இசையை வாசித்தான். கோயில்களில் அமைதியாக இருந்து தியானித்தான். ஒவ்வொரு இசையையும் தனது உயிரில் பொக்கிஷமாக அடக்கினான். ஆண்டுகள் பல கடந்தன. அன்று ஒரு நாள் பழமை வாய்ந்த அந்த ஆலமரத்தடியிலிருந்து வீணையை வாசிக்கத் தொடங்கினான் ஆரவ். அவனது விரல்கள் சுயமாக வீணை மேல் நகர்ந்தன. அதில் ஒரு மென்மையான ஆழமான ராகம் வெளிப்பட்டது. கிராம மக்கள் இசையின் சத்தம் கேட்டு அங்கு வந்தனர். அந்த கண்ணீர் வடிக்க வைக்கும் ராகத்தால் அனைவரும் கவரப்பட்டனர். அவன் இசையில் நோயாளிகள் நலம் பெற்றனர். துக்கத்தினால் கவலையுற்றவர்கள் சிரித்தனர். சோர்ந்தவர்களின் கண்கள் அமைதியுடன் பிரகாசித்தன. அங்கு இருந்த சிலர் கூறினர், அந்த மூதாட்டி ஒரு தேவதை என்றும், இன்னும் சிலர் அந்த ராகம் ஆரவின் உள்ளத்திலிருந்து இப்போது வந்தது என்றும் சொன்னார்கள். ஆனால் ஒரு உண்மை மட்டும் நிச்சயம், ஆரவின் இசை இனி ஒருபோதும் மறக்கப்படவில்லை. இனி ஒருபோதும் மறக்கவும் மாட்டார்கள். முற்றும் என்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு கதையில் சந்திப்போம். நன்றி.